மேசராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? உங்க ராசிநாதன் செவ்வாய் பலப்பட போகிறார். எங்க? மகரத்தில் உச்ச பலத்தோட அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். எப்ப இருந்து? ஜனவரி மாதம் 16ஆம் தேதி 2026 ஜனவரி 16ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி வரை இந்த 39 நாட்கள் உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் காலச்சக்கரத்தினுடைய 10வது வீடு, அதாவது உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். அப்ப 10ல செவ்வாய் பகவான் இருந்தாலே அங்க திக்பலம் அடையுது, அப்போ வலிமை பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்க ராசிநாதன் வலிமை பெற்றாலே அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா சனியினுடைய தொடர்பு ஏதோ ஒரு வகையில் உங்க ராசிநாதன் மீது இருந்தது. ஏன்னா தனுசுல உட்கார்ந்திருந்தார். அப்போ சனியினுடைய 10ஆம் பார்வையாக செவ்வாயின் மீது விழுந்தது. அப்போ ஏதாவது ஒரு அசிங்கம், அவமானம் கண்டிப்பாக நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் கோபம், ஆக்ரோஷம் வெளிப்பட்டே கண்டிப்பாக இருந்திருக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உங்க ராசிக்கு 8வது வீடே அதை செவ்வாய் தான் வருவார். அப்போ காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடு பாதகாதிபதி சனி பகவான். அப்போ அட்டமாதிபதியும் பாதகாதிபதியும் ஒரு கனெக்ட் ஆகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். இப்போ அது அத்தனையும் விலகப் போகிறது. அப்போ நீங்க ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். துணிச்சலோடு செயல்பட போறீங்கன்னு அர்த்தம். ஒரு தைரிய வீரியம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். அப்ப தைரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் மேசராசி என்பர்கள். அதாவது தொட்டது துலங்கும். நான் நல்லா இருக்கிறேன், என்னுடைய ராசிநாதன் நல்லா இருக்கா, அப்ப நம்ம நல்லா இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? எதுவுமே உங்களை அண்ட முடியாது. துணிச்சலுடன் செய்து வெற்றி அடையக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அப்ப தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், உங்களுக்குள்ள இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும். அதாவது ஏதாவது ஒரு நொய் நொய் நொயின்ட்டே இருந்திருக்கும். ஒன்று ஹெல்த்லையாக இருந்திருக்கலாம், இல்லை மனதளவில் ஏதாவது ஒரு குழப்ப நிலை இருந்திருக்கலாம், தான் நினைச்சது ஒன்று செயல்படுறது ஒன்று அப்படிங்கிற தன்மை இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த மேசராசி என்பர்களுக்கு.
அப்போ உங்க ராசிநாதன் பலப்படும் போது என்ன ஆகும்? நினைச்சது நடக்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், வெற்றி கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், சகோதர வகைகளினால் ஆதாயம் அனுகூலம் ஏற்படுத்தும். அப்போ உங்களால சகோதரர்களுக்கும் சகோதரர்களால உங்களுக்கும் நல்ல பல அனுகூல மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 16/1/2026 28/1/2026 வரை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் உத்திராட நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். உத்திராடம் அப்படிங்கிறது சூரியன். அப்போ செவ்வாய் சூரியன் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்ப செவ்வாய்ங்கிறது நீங்க உங்க ராசி அதிபதி அஞ்சாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்துல, அதாவது சூரியன் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது யோகங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்ன யோகம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்போ உங்க முயற்சியினால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுக்கு எந்த தடை இல்லை. சூப்பரா இருக்க போகுது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை இந்த காலகட்டம் சரி செய்யப்படும். அதாவது சகோதர பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும். அரசாங்க காரியங்கள் ஏதாவது டிலேயாக இருக்கு, செய்ய முடியல, போன மாசம் நடக்கல, தடையாக இருந்ததுன்னா இந்த காலகட்டம் எடுத்து செய்தீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். 100% வெற்றி நிச்சயம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு குட் நியூஸ்ன்னா, அரசாங்க வேலைக்கு சாதகமான ஒரு பீரியடாக அமையும். அதாவது ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா 5, 10 தொடர்பு கண்டிப்பாக ஏற்படுத்த வேண்டும். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது அஞ்சாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அங்க உங்க ராசிநாதனோட சேர்ந்து அந்த சூரியனும் அந்த 10ஆம் இடத்தில் திக்பலத்தோட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய விஷயங்கள், அரசு துறையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நல்லதொரு காலகட்டமாக இந்த மேசராசிக்கு நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டங்கள் ப்ரமோஷன் தேடி வரும், இடமாற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை சார்ந்து இருக்கும். ஒரு எதிர்மறையான கருத்து உங்களோட இருந்திருந்தா கூட இப்ப அதெல்லாம் தவிடுபொடியாக்கிவிடும்.
அதிகாரத்துடன் ஆளுமை மையத்துடன் செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சூரியனும் திக்பலம் அடைகிறது. 10ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாய் ஒருங்கே திக்பலம் அடையக்கூடிய அந்த இடம். அப்போ அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் கோபந்தான் அதிகமாக வரும். அந்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கட்டுப்படுத்தினால் நீங்கள் வெற்றியாளர், அவ்வளோதான். அப்போ கோபத்தை காமிக்க கூடாது. அப்போ சூரியன் செவ்வாய் இரண்டும் உஷ்ண கிரகங்கள். அப்போ உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த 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 இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் போதும். மற்றபடி உங்களுக்கு அதிகாரம், பணபலம், ஆளுமைத்தன்மை இதெல்லாமே சிறப்பு ஒருங்கே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் எந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுவாருன்னா திருவோண நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். ஸோ எப்போ இது திருவோண நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார் அப்படின்னா 29/1/2006 14/2/2026 வரை பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில், அதாவது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அப்போ சந்திர மங்கள யோகம் கிடைக்கிறது. அப்போ என்ன ஆகும்? மங்களகரமான விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. சந்திரன் 4ஆம் இடம். அப்ப தாய் சார்ந்த விஷயத்தில் நல்லதொரு தன்மை உங்களுக்கு இருக்கு. தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம், தாயினுடைய அரவணைப்பு சார்ந்த விஷயங்கள், அப்போ இதெல்லாமே நடக்கும். அப்போ தாய் ரீதியில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடம் என்பது இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த 4ஆம் இடம். ஸோ அதை விருத்தியாக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு இடத்தை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த காலகட்டம் சக்சஸ், டிக்கு, அவ்வளோதான். ஒரு வீடு வாங்கணும், இடம், நிலம், வீடு. ஸோ இந்த மாதிரியான தன்மை. ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலக்காரக கிரகம், உச்சபலம் அடையுது. அது 4ஆம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்றது. ஸோ இந்த காலகட்டம் மேசராசி என்பவர்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம், அதாவது சுக போகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்போ வீடு, விவசாயம், சொந்த நிலம், வாடகை வருமானம், நிலையாக ஒரே மாதிரியாக செய்யக்கூடிய தொழில்கள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அமைப்புங்கிறது சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம்.
அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். எப்போ? 15/2/2026 23/2/2026 வரை பார்த்தீங்கன்னா செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்தில், அதாவது தன்னுடைய சுய சார நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டம். நிலம் சார்ந்த விஷயம் நல்லது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மேசத்துக்கு ரியல் எஸ்டேட் அபாரமான வளர்ச்சியை கொடுக்கும். கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, விளையாட்டு துறை சார்ந்த விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அத்தனை விதமான துறைகள் சூப்பரோ சூப்பர். போலீஸாக இருக்கலாம், இராணுவமாக இருக்கலாம், அதாவது சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அத்தனை இதுலையும் வந்து ஒரு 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 நல்லவைகள் என்ன, நல்ல தன்மை கொடுக்கும். உங்களை உயர்த்தக்கூடிய, உங்கள் லக்னத்தை உயர்த்தக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவரே அதே செவ்வாயே உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அந்த கோபத்தையும் ஆக்ரோஷம், இதில் மிகப்பெரிய ஒரு பலகீனம் என்னன்னா டக்கு டக்குன்னு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், நிதானம் இல்லாமல் செய்துவிட்டு பின்னர் யோசிக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த விஷயத்தை மட்டும் கட்டுப்படுத்தி விட்டால் போதும். மற்றபடி இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த 39 நாட்கள் ஒரு பொன்னான காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன், டீட்டெயில்டு ப்ரெடிக்ஷன் வேணும். அதாவது வேலையா பிஸ்னஸா, பிஸ்னஸ்ன்னா எப்போ, +2 முடிச்சிட்டேன், என்ன கோர்ஸ் படித்தா ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், 2026 எப்போ திருமணம் நடக்கும், எப்போ வீடு கட்டுவேன், எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்று டீட்டெயில் ப்ரெடிக்ஷன். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.